தவெகவின் மதுரை மாநாட்டில் நடந்தது என்ன? கொடிக்கம்பம் சரிந்து விழுவதற்கான காரணம் என்ன? கொடிக்கம்பம் விபத்து நடப்பதற்கு முன்பு எடுக்கப்பட்ட காட்சிகள் Times of India சமயம் இணையதளத்திற்கு பிரத்யேகமாக கிடைத்திருக்கிறது. tamilaga vetri kazhagaத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில மிக பிரம்மாண்டமான முறையில நடக்க போகுது. அதற்கான ஏற்பாடுகள் இது எல்லாமே சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளா மாறி இருக்கு. எல்லா நியூஸும் பாசிட்டிவா வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு செய்தி நெகட்டிவா வந்திருக்கு. அதுதான் tamilaga vetri kazhagaத்தினுடைய கொடியை விஜய் ஏற்றுவதற்காக ஒரு கொடி கம்பத்தை, நூறு அடி உயரத்துக்கு ஒரு பிரம்மாண்டமான கொடி கம்பத்தை தவெகவினர் அங்க ஏற்பாடு செய்யறாங்க. அந்த ஏற்பாடுகள் நடக்கும்போது இந்த விபத்து நடந்தது இல்லையா, அந்த விபத்து நடக்கிறதுக்கு சுமார் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்பாக தான் tamilaga vetri kazhagaத்தினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அந்த பகுதிக்கு வந்திருக்காரு. வந்து கொடிக்கம்பம் அமைக்கக்கூடிய பணிகள்லாம் எப்படி நடக்குது, கொடிக்கம்பம் முறையாக அமைக்கப்படுகிறதா, எப்போ இந்த கொடிக்கம்பம் தயாராகும், கொடிக்கம்பத்தினுடைய உறுதித்தன்மை எப்படி இருக்குங்கிறதெல்லாம் அவருடைய ஆதரவாளர்களோடு வந்து ஆய்வு பண்ணியிருக்காரு. அவர் இங்க இன்ஸ்பெக்ஷனுக்கு வரும்போது அவர் கார்ல வந்து இறங்குனதுமே அவரோடு வந்த ஒரு பத்து இருபது பேர் மட்டும் இல்லாம அவரை பார்த்ததும் அவரோட செல்ஃபி எடுக்கணும், அவரை நேர்ல பார்க்கணும்னு சொல்லி அங்கிருந்த நூற்றுக்கணக்கானவர்கள் அங்க வந்து கும்பலா திரண்டு நின்றுட்டாங்க. புஸ்ஸி ஆனந்தும் கொஞ்ச நேரம் அங்க இருந்த தொழில்நுட்ப பணியாளர்களிடம் கொடிக்கம்பம் அமைக்கக்கூடிய பணிகளை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸையும் கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போறாரு. கொஞ்ச நேரத்துல அந்த கூட்டமும் க கலைஞ்சிருச்சு. நல்ல வேளை அவர் கிளம்பி போயிட்டாரு. ஒருவேளை அவர் அங்க இருந்திருந்தாருன்னா அவரை பார்க்கறதுக்காகவும் கொடிக்கம்பம் அமைக்கக்கூடிய பணிகளை பார்க்கறதுக்காகவும் பெரிய கூட்டம் அங்கேயே இருந்திருக்கும். பெரிய அசம்பாவிதமே ஏற்பட்டிருக்கலாம். நல்வாய்ப்பாக அந்த மாதிரி எதுவும் நடக்கல. அவங்க எல்லாருமே அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அதன் பிறகு ஒரு அரை மணி நேரம் கழிச்சுதான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கு. இதுல என்ன பிரச்சனை சொல்றாங்க அப்படின்னா, கொடிக்கம்பம் ஒரு நூறு அடி உயர கொடிக்கம்பம், விக்கிரவாண்டி மாநாட்டுல விசாலை நடந்த அந்த மாநாட்டுல விஜய் எப்படி ரிமோட் மூலமாக இயக்கி தவெகவினுடைய கொடியை ஏற்றி வச்சாரோ அதே மாதிரியான ஒரு செட்டப் தான் இது. மாநாட்டு திடலுக்கு வெளியில நுழைவாயிலேயே கொடிக்கம்பம் அமைக்கப்பட்டிருக்கு. அதுல இருந்து உள்ள போனாதான் ஸ்டேஜ் இருக்கும். அந்த ஸ்டேஜ்ல தான் விஜய் இருக்க போறாரு. அங்கிருந்தபடியே பட்டனை அழுத்தி விஜய் கொடி ஏத்த போறாரு. அதற்கான அந்த ரிமோட் சிஸ்டம் உட்பட எல்லாத்தையுமே இதுல பண்றாங்க. மேல ஒரு இடிதாங்கி வச்சிருக்காங்க. கொடியும் வந்து பிரம்மாண்டமான ஒரு பெரிய கொடி. இந்த கொடியும் அந்த கொடி கம்பத்தோடு சேர்த்து இன்னும் பல ஆண்டுகள் அங்க கொடி வந்து பறக்கிற மாதிரியான ஏற்பாடுகளை பண்ணியிருக்காங்க. அந்த நிலத்தினுடைய உரிமையாளர்களிடமும் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. விஜய் ஏற்றக்கூடிய அந்த கொடி கம்பம் அப்படிங்கிறது மாநாடு முடிஞ்ச உடனே அதை எடுத்துட மாட்டாங்க. அது சில ஆண்டுகளுக்கு அங்கேயே இருப்பது போன்ற ஒரு ஏற்பாட்டை தவெகவினர் செஞ்சிருக்காங்க. இதே மாதிரி தான் இப்போ விழுப்புரம் விக்கிரவாண்டிலையும் பண்ணியிருக்காங்க. அந்த வழியா போறவங்க கூட பாத்தீங்கன்னா அங்க காரை நிறுத்தி இங்கதான்ப்பா விஜய் மாநாடு நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அங்க பறந்துட்டு இருக்கக்கூடிய தவெக கொடி முன்னாடி நின்று போட்டோ எடுக்கிறது, ரீல்ஸ் பண்றதுன்னு சொல்லி வீடியோஸ் எல்லாம் நம்ம பார்த்திருப்போம். அதே மாதிரி இந்த பாரபத்தியில நடக்கிற மாநாட்டுக்கு பிறகும் கூட அந்த கொடிக்கம்பம் அங்க இருக்கணுன்றதுனால ஒரு உறுதித்தன்மையோட ஸ்ட்ராங்கா தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனா என்ன பிரச்சனை ஆயிருக்கு அப்படின்னா, கிரேன் மூலமா அதை தூக்குறாங்க இல்லையா, அது எவ்வளவு வெயிட்டான ஒரு கொடிக்கம்பமா இருக்கும். அதை தூக்கும் போது அதை சரியா அவங்க திட்டமிடாம தூக்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு கிரேன் கொண்டு வந்திருக்காங்க. அந்த கிரேன்ல இந்த வெயிட்டை தூக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்ச அப்புறம் வேற ஒரு அதை விட அட்வான்ஸ்டான ஒரு கிரேன் கொண்டு வந்து பெல்ட் எல்லாம் மாட்டி தான் இது லிஃப்ட் பண்ணியிருக்காங்க. லிஃப்ட் பண்ணும்போது அந்த பெல்ட் கட் ஆகி கொடிக்கம்பம் கீழே விழுது. விழும்போது அங்கிருந்த பக்கத்துல இருந்த எல்லாருமே அந்த கொடிக்கம்பம் ஸ்லோவா தான் கீழே விழுது. வீடியோலயே பார்த்துருப்பீங்க. வேற வேற திசைகள்ல ஓடிட்டாங்க. அங்கிருந்த ஒரு கார் மேல மட்டும் கொடிக்கம்பம் விழுந்து அந்த கார் கம்ப்ளீட்டா அப்படியே அப்பளம் மாதிரி நொறுங்கிருச்சு. வீடியோல பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். அங்கேயும் ஃபார்ச்சுனேட்டா அந்த காருக்குள்ள யாரும் இல்லை. ஆனா அந்த காருக்கு பக்கத்துல இன்னொரு கார் நிக்குது இல்லையா, அதுல வந்து ஒரு சிலர் உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க. இந்த காருக்கு பின்னாடி வந்து போன் பேசிட்டு போட்டோ எடுத்துட்டு வீடியோ எடுத்துட்டுலாம் சில பேர் இருந்திருக்காங்க. இந்த கொடிக்கம்பம் நடக்கக்கூடிய நிகழ்வை படம் பிடிப்பதற்காக ஊடகவியலாளர்களுக்கும் தகவல் சொல்லப்பட்டு அவங்களும் வந்து அங்க வீடியோ எல்லாம் எடுத்துட்டு இருந்திருக்காங்க. ட்ரோன்லாம் பறக்க விட்டுருக்காங்க. அதுலதான் இந்த காட்சிகள்லாம் எடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் அங்க என்ன நடக்குது அப்படின்னா, அந்த கொடிக்கம்பத்தை சரி செய்யக்கூடிய பணியில இருக்காங்க. அந்த கொடிக்கம்பத்தை முழுமையாக சீரமைத்து கொடிக்கம்பத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதே கொடிக்கம்பத்துல தான் திட்டமிட்டபடி நாளைக்கு விஜய் தாவேகாவினுடைய கொடியை ஏத்தி மாநாட்டை தொடங்கி வைப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாதுகாப்பு காரணங்களுக்காக அங்க பொதுமக்கள் வராங்க இல்லையா, அவங்களெல்லாம் வந்து அந்த கொடிக்கம்பத்துக்கு பக்கத்துலயோ அல்லது மாநாட்டு திடலுக்குள்ளேயோ இப்போதைக்கு வர வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா விஜய் மாநாடு அங்க நடக்க போகுதுன்னு அறிவிச்ச தேதியில இருந்தே பாரப்பத்தி அப்படிங்கிறது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாவே மாறிடுச்சு. பல பேர் வந்து அந்த சுத்துப்பட்டு கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாம் அங்க வந்து அந்த ஏரியா எப்படி இருக்குன்னு பாக்குறது, எப்பா இந்த இடத்துல தான் விஜய் வந்து பேச போறாராம்பா அப்படின்னு அந்த இடத்த பார்த்து வீடியோ எடுக்கிறது, அவங்க சொந்தக்காரங்களுக்கு அந்த வீடியோ எடுத்து அனுப்புறதுன்னு சொல்லி ஒரு ஹாப்பனிங்கான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாவே அந்த ஏரியா மாறிடுச்சு. லாஸ்ட் டூ டேஸா ஒரு எக்கச்சக்கமா வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கோயில் திருவிழா மாதிரி பொருட்காட்சியெல்லாம் நடந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி குழந்தைகளோட குடும்பத்தோட வந்து விஜய் வந்து குடும்பங்கள் கொண்டாடும் ஹீரோ இல்லையா, அவருடைய அரசியல் கட்சி மாநாடு நடக்கிற இடமும் குடும்பங்கள் கொண்டாடக்கூடிய இடமாவே மாறிடுச்சு. அந்த அளவுக்கு கூட்டம் வந்திருக்கு. ஆனா இந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்கும்போது அது தேவையில்லாத சச்சரவுகளை ஏற்படுத்தும். யாருக்காவது ஒரு காயம் ஏற்பட்டாலும் அது பெரிய அளவுக்கு நியூஸ் ஆயிடும். அப்படிங்கிறதுனால அங்க வந்து பாதுகாப்பு பணிக்காக செக்யூரிட்டிஸ் எல்லாம் கொண்டு வந்து பொதுமக்களையோ இல்ல மற்ற யாரையும் வந்து வேலை நடக்கக்கூடிய இடத்துக்கு வராதீங்க, நாளைக்கு மாநாடு தொடங்கும் போது எல்லாரும் வந்தா போதும்னு சொல்லி அறிவுறுத்தி அனுப்பியிருக்காங்க. வேற எந்த பிரச்சனையுமே இல்லை, திட்டமிட்டபடி மாநாட்டு பணிகள் நடக்குது. இதே இந்த கொடி கம்பத்துல தான் விஜய் கொடி ஏத்த போறார் அப்படிங்கிறத அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தரப்புல சொல்றாங்க. அடுத்தடுத்து TVK maanadu தொடர்பான நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள சமயம் செய்திகளோடு இணைந்திருங்கள்.